TNPSC 5Mins Easy, இது உங்கள் தேர்வு துணை. Group 2 and 2A எக்ஸாமுக்காக ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் நம்ம சேனலில் போயிட்டுருக்குது இல்லையா? இன்றைக்கி வந்து யூனிட் 3லேருந்து 3 லெசன் படிக்க சொல்லியிருந்தேன். விஜயநகரம் மற்றும் பாமினி அரசுகளின் காலம், இந்த இதுலேருந்து 3 லெசன் படிக்க சொல்லியிருந்தேன். 11th ஸ்டாண்டர்ட்லேருந்து 2 லெசன், 7th ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒரு லெசன். அதுக்கான கொஷின் பிடிஎஃபை நான் இப்போ அப்லோட் பண்ணுறேன், பார்த்து டெஸ்ட் எழுதுங்க. அப்புறம் நாளைக்கு என்ன படிக்கிறீங்க அப்படின்னா தேசிய மறுமலர்ச்சி. இப்போ நடுவில் வந்து ஒரு டாபிக் ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணியாச்சு, ஏன்னா அது ஆல்ரெடி நம்ம முன்னாடியே படித்தாச்சு. தென்னிந்திய வரலாறு வந்து ஆல்ரெடி நம்ம படிச்சிட்டோம், டெஸ்ட் எழுதியாச்சு. ஸோ அந்த டாப்பிக்கை நீங்கள் பார்க்கணுன்னா அந்த யூனிட் 6ல் போயிட்டு பாருங்கள். யூனிட் 6ல் நம்ம அதை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அது இப்போ இங்கே நடுவில் திரும்ப தேவையில்லைன்னு நான் அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். இப்போ தென்னிந்தியாவின் வரலாறு ஸ்கிப் பண்ணதுக்கப்புறம் நாளைக்கு என்ன டாபிக் படிக்கிறீங்கன்னா தேசிய மறுமலர்ச்சி. இதுலேருந்து 11th history நவீனத்தை நோக்கி, ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எழுச்சிகள், இந்த டாப்பிக்லேருந்து 10th ஸ்டாண்டர்டில் காலனித்துவத்துக்கு எதிரான இயக்கங்கள் மற்றும் தேசியத்தின் தோற்றம் இந்த லெசனும், ஹிஸ்ட்ரியில் 11th ஹிஸ்ட்ரியில் ஆங்கிலேய ஆட்சியின் விளைவுகள், இந்த 3 லெசனையும் படிச்சுக்கோங்க. இது நடுவுலே நம்ம ஆல்ரெடி படித்த லெசனும் வந்துச்சு. ஸோ அந்த படித்த லெசன்ஸ் எல்லாமே ஸ்கிப் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ நம்ம யூனிட் 6ல் படிச்சிருப்போம், அதனால் அந்த லெசன்ஸ் எல்லாம் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத மட்டும் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? படிச்சுட்டு நாளைக்கு டெஸ்ட்டுக்கு ரெடி ஆகிடுங்க. இன்றைக்கி டெஸ்ட் அட்டன் பண்ணிவிடுங்க. Thank you.